வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோ மார்கழி மாதம் முதல் நாள் எடுத்தது. ஒரு ரெண்டு நாள் போல் வீடியோ வந்து நான் கொடுக்கல. மார்கழி மாதத்துலேருந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோலையும் கொடுத்துருக்கேன். ஸோ கோலம் வந்து காலையில் அழகாக போட்டாச்சு. பொதுவாக மார்கழி மாதம் அப்படின்னாலே கோலங்கள் தான் சிறப்பு. அதோட திருப்பாவையும் திருவெம்பாவையும் மிகவும் சிறப்பானது. இந்த இரண்டு பாடல்கள்லையுமே ஒரே விஷயம் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கும். அதாவது அதிகாலை இறை வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த திருவ திருப்பாவையிலையும் திருவெம்பாவையிலையும் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகத்தில் வர்றது ஆண்டாள் நாச்சியார் தான். ஆண்டாள் அப்படின்னு அவங்களுக்கு பெயர் வர்றதுக்கு காரணமே விஷ்ணு சித்தர் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா விஷ்ணு சித்தர் வந்து அவங்களுக்கு கோதை அப்படின்னு தான் பெயர் வச்சு வளர்க்குறாரு. பிற்காலத்தில் இறைவனையே ஆண்டாள் அப்படிங்கிறதால தான் அவரை அவரை வந்து ஆண்டாள் அப்படின்னு விஷ்ணு சித்தர் அவருக்கு பெயரும் சூட்டுகிறார். தென்னிந்தியாவிலேயே பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் அப்படின்னா அது ஆண்டாள் மட்டும்தான். அத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் ஆண்டாள் நாச்சியார். அது மட்டும் இல்லை, நம்ம ஆண்டாள் அவதாரம் அவதாரம் செஞ்சதே ரொம்ப ரொம்ப அதிசயமான செயல்தான்.
இன்னைக்கு பெரியாழ்வார்
ஆழ்வார் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற விஷ்ணு சித்தர் பெருமாளுடைய தீவிர பக்தராக இருக்கார். அவர் தினமும் பெருமாளுக்கு மாலை அணிவிக்கிறத தன்னுடைய கைங்கரியமாக நினச்சி வாழ்ந்துட்டு வராரு. குழந்தை இல்லாத ஏக்கம் அப்படிங்கிறது அவருக்குள்ள இருக்கு. அதை பெருமாள் கிட்ட சொல்லி வேண்டிக்கிறாரு. ஒரு நாள் கோவிலுக்குள்ள தோட்டத்துல துளசி செடி கீழே ஒரு பெண் குழந்தை இருக்கிறத பார்க்கிறார். ஆழ்வார்களுடைய பக்தியை சோதிக்கிறதுக்காக ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே ஆண்டாளா அவதாரம் செஞ்சாங்க அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கையாகவும் இருக்கு. துளசி செடி கீழே அவதாரம் செஞ்சிருந்த அந்த பெண் குழந்தைய விஷ்ணு சித்தர் எடுத்து வளர்க்கிறார். அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பெயரும் வைக்கிறார்.
கோதையும்
நாளொரு வண்ணும் பொழுதொரு மேனியுமாக கண்ணபெருமானின் தீவிர பக்தையாகவே வளர்கிறாள். அவள் எப்படி அந்த பக்தியை வெளிக்காட்டுகிறாள் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவளுக்குள்ள இருந்த பக்தி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பெருமான் மீது காதலாகவே மாறுது. மனிதனாக பிறந்து இறைவனை காதலியாக அடைவது அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு நமக்கெல்லாம் உணர்த்தியவர் ஆண்டாள் நாச்சியார் தான். அந்த அளவுக்கு இறைவனை தன்னுடைய மனதில் கணவனாகவே பாவித்து தினந்தோறும் இறை வழிபாட்டில் ஈடுபாடு செஞ்சிருக்காங்க. நம்ம எல்லாம் வாரணம் ஆயிரம் அப்படிங்கிறத பாடியிருப்போம். வாரணம் ஆயிரம் பாடல் பாடும்போதே தெரிஞ்சிருக்கும் ஆண்டாள் நாச்சியார் இறைவன் மீது எவ்வளவு காதல் கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத.
இந்த கோதை பெரு கோதை பிராட்டியும் வந்து தினந்தோறும் இறை பக்தியில், அதாவது பெருமானை இறை வழி இறை பெருமான் வழிபாட்டில் அவ்வளவு மூழ்கி இருக்காங்க. ஒரு சமயம் விஷ்ணு சித்தர் அவர் என்ன பண்றார், மாலையை வந்து இறைவனுக்காக தொடுத்து வைக்கிறார். அந்த மாலையை கோதை நாச்சியார் என்ன பண்றாங்க, தன்னுடைய கழுத்துல போட்டு அதை அழகு பார்க்குறாங்க. பெருமானுக்கு சூட்டப்படக்கூடிய அந்த மாலை தன்னுடைய கழுத்திலும் அழகாக இருக்கா அப்படிங்கிறத அவர் பார்த்தது பார்த்துட்டு இருக்காரு. அதை பார்த்த விஷ்ணு சித்தர் ரொம்ப கவலை அடைஞ்சிடுறாரு. இறைவனுக்கு போடக்கூடிய மாலையை ஒரு சாதாரண மனிதன் அணிவிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத விஷயம் இல்லையா? அதற்காக கோவப்படுகிறார். ஆண் கோதை நாச்சியார்கிட்ட கொஞ்சம் கடுமையாகவும் நடந்துக்கிறார். உடனே அந்த மாலையை விட்டுட்டு வேற மாலையை இறைவனுக்கு செலுத்துறார். அதுக்கப்புறம் பெரியாழ்வாருடைய கனவுல வர பெருமான் என்ன சொல்றாருன்னா, கோதை அணிந்த அதே மாலையை தான் நான் அணிஞ்சிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு பெருமாள் வந்து அவருடைய கனவுலையும் சொல்றார். அதை கேட்ட விஷ்ணு சித்தருக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. பெருமானே கனவுல வந்து கோதை அணிந்த மாலையை தான் அணிய விரும்புவதாக சொல்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயமும் இல்லை. அப்படி சொல்றாங்க அப்படின்னா அப்போ கோதை சாதாரண பெண்ணும் இல்லை அப்படிங்கிறத விஷ்ணு சித்தர் உணர்ந்துக்கிறார். உடனே அடுத்த மாலையிலிருந்து பெருமானுக்கு அம்பாள், அதாவது ஆண்டாள் நாச்சியார் சூடி கொடுத்த மாலையைத்தான் பெருமானுக்கும் சூட்டுகிறார்களாம். இன்னைக்கு வரைக்கும் சூடி கொடுத்த சுடற்கொடியாக ஆண்டாள் தாயார் சூடி கொடுத்த மாலையைத்தான் பெருமானுக்கு அணிவிக்கிறாங்க. இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அணிந்த மாலையை திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கும் கொடுத்து அனுப்புறாங்களாம். இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவில்ல பிரம்மோற்சவ விழாவுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்ல ஆண்டாள் அணிஞ்ச மாலையை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பாரம்பரிய மாலை அப்படிங்கிறது துளசி, செவ்வந்தி, சம்பங்கி மா பூக்களால் வந்து செய்யப்பட்டிருக்கும். இந்த மாலையை திருப்பதி வெங்கடேஸ்வரருக்கு மதிப்புமிக்க கருட சேவை நாளில் இறைவன் மகாவிஷ்ணுவாக காட்சி அளிக்கிறார். அப்போதான் இந்த மாலை அணிவிக்கப்படுது. ஆண்டுதோறும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு ஆண்டாள் தாயாரின் திருமஞ்சன விழாவிற்கு திருப்பதி வெங்கடேஸ்வரருடைய மாலை அணிவிக்கப்படுது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மதுரை கள்ளழகருக்கும் ஆண்டாளுடைய அழகான இந்த மாலை அப்படிங்கிறது அனுப்பி வைக்கப்படுது. அந்த அளவுக்கு ஆண்டாள் தாயார் சூடிய மாலையை இறைவன் ரொம்ப ஒரு காதலோடு ஏற்றுக்கொள்கிறார். ஆண்டாளுடைய பக்தி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு புதி புனிதமானது அப்படிங்கிறத இதிலிருந்தே நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, தென்னிந்தியாவிலேயே ஆண்டாளுடைய சிகை அலங்காரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரபலமானது.
ஆண்டாள் சிகை அலங்காரத்திற்கே ஒரு தனித்துவம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலான பெருமாள் கோவில்களில் ஆண்டாள் நாச்சியாருக்கு அழகான வழிபாடுகளும் நடக்கப்படுது. இந்த மார்கழி மாதம் முழுக்க வீடுகளில் அதிகாலை இறை வழிபாடு அப்படிங்கிறது வீட்டில் ஒரு தெய்வ கடாட்சத்தை தரக்கூடியது. பெருமானின் முழு முழுமையான பக்திக்கு ஆண்டாள் நாச்சியார் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா தன்னுடைய பக்தியால் இறைவனையே அவங்க காதலனாக அடைஞ்சிருக்காங்க, கணவனாகவும் அடைஞ்சிருக்காங்க. அப்பேற்பட்ட தூய்மையான பக்தி கொண்ட ஆண்டாள் நாச்சியாருக்கு இன்னைக்கு பெருமாளோடு தாயாரோடு சேர்த்து ஒரு சிறப்பு அபிஷேக அலங்காரம் வந்து செஞ்சுருந்தேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி பெருமானுக்கும் தாயாருக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும் இன்றைக்கி இப்படி தான் அலங்காரம் செஞ்சுருக்கேன். அலங்காரம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த குட்டி குட்டி ஜுவல்ஸ் வந்து வாங்கி கடவுளுக்கு சாத்தணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ ஷாப் வந்து தேடிட்டுருக்கிறேன், எனக்கு ஈஸியாக கிடைக்கல. உங்களுக்கு ஏதாவது இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து கிடை தெரியும் இல்லை ஷாப் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி அபிஷேக வழிபாடும் அலங்காரமும் முடிஞ்சிருக்கு. நிவேதனமாக வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வச்சு பழம் வச்சு நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மார்கழி மாதம் முழுக்க இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. தொடர்ந்து நம்ம இந்த மார்கழி மாத விசேஷ வழிபாடுகளை நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட இந்த அம்பாளுக்கு சாத்தி இருக்கிற வஸ்திரம் வந்து வேலூரில் ராஜா ஆன்மீகம் அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கே வந்து எனக்கு கிடைச்சது தான். ஆனால் குட்டி குட்டி ஜுவல்ஸ் வந்து கிடைக்கல, கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கிடச்சிருந்தது. பார்ப்போம், நம்ம வந்து தேடி பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். Thank you so much. Bye.